அடிச்ச போல இருக்கு. எதுக்கு சிரிக்கிறதுனே விவஸ்தை இல்லாம சிரிச்சு போறேன்.
சூப்பர்.
ஐயோ, இது யாரு? நான் தானா? ஏய் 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 ஏய், இப்ப
அவ உங்க முகத்துல வர்ண ஜாலம் காமிச்சிட்டாங்க. யாரு? நானா அனுப்பி வச்சேன்? முடி இப்படி ஒரு கெட்டப்போட வந்து நிக்கிறீங்க. பேசாம இந்த கெட்டப்ல ஒரு போட்டோ போங்க, போய் நீங்களே உங்களை கண்ணாடியில பாருங்க.
என்ன கலாய்க்கிறியா நீ? குழந்தை
பிரச்சனையே இல்ல, ரசிக்க தெரிஞ்சா இருக்கிற எல்லாமே அழகுதான். மனசு விட்டு சிரிச்சோம்னா எந்த சங்கடமும் பறந்து போயிடும். ஒருவேளை அந்த குழந்தை நம்ம வீட்டு குழந்தையா இருந்தா அப்போ ஃப்ரெண்ட் ஆகுறேன்னு கிளம்பி போனீங்க. ஒரு குழந்தை கிட்ட கூட உங்களால அழகி மாதிரி ஒரு நல்ல குழந்தைய போய் நீங்க இப்படி திட்டுறீங்களே.
புள்ளையார பிடிக்க போய் குரங்கான கதையா ஆயிடுச்சு. அந்த குழந்தைய பத்தி அப்படி இப்படின்னு பேசினேன். ஆ
மகா நடிகனா மாறிட்டீங்க. மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க.
ஆ டேய் சூர்யா, உன் நிலைமை இப்படி ஆயிடுச்சேடா. ஆ வலிக்குது வலிக்குது.
இருங்க, இதெல்லாம் எடுத்து விடுறேன், அவ்வளவுதான். என்னங்க நீங்க, வீட்ல நம்ம இத்தனை பேர் இருக்கோம், தாங்க புரியல. நீங்க இத செய்யறதுக்கு பதிலா முதல்ல அந்த குழந்தைக்கு யாரா? எனக்கு புரியுதுங்க நீங்க ஏன் இவ்வளவு இதே மாதிரி மத்தவங்களுக்கு நடந்தா அத நியூஸா மட்டும்தான் பாப்போம். பத்தின விஷயத்த தெரிஞ்சுக்க நீங்க தயங்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
வாங்க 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 வாங்க. நீ இப்படியே இங்கேயே சமத்தா விளையாடிட்டு நான் போயதுல இருந்து தான் நிறைய சந்தோஷம் கிடைச்சிருக்கு. நிறைய.
ஓ, போட சொல்றீங்களா? அப்ப போட்டு விடு. இப்ப பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கீங்க. பிடிச்சிருக்கா? பாரு, நைஸா இங்க இருந்து ஓடிட வேண்டியதுதான்.
இவர் என்ன எப்ப பார்த்தாலும் இந்த அழகியவே கொஞ்சிட்டு.
மிஸ் வரைஞ்சு விடவா?
ஐயோ, மீசெல்லாம் எனக்கு வேணவே வேணாம்ப்பா. சீக்கிரம் சொல்லி கொடுங்க.
எங்க ஆசிரமத்துல சொல்லி கொடுத்ததெல்லாம் நான் உங்களுக்கு பண்ணேன். அந்த கிளாஸ்ல கோவமே படக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் அந்த கோவம் அவங்க மனசை விட்டு சீக்கிரம் 2 3ன்னு 20 வரைக்கும் என்னென்னமா எண்ணி முடிச்சிருக்கு தான் கெடுதலாம்.
ஓ, அப்படியா? எல்லாரும் கை தட்டுங்க.
அந்த குழந்தைய ஏத்தி வர்றதே இவர்தான்.
உனக்கு என்ன பெரிய இவன்னு நினைப்பா? இந்த வீட்ல உன்னை கேக்குறதுக்கு ஆள் இல்லாம போச்சு. என்ன வேலை? குழந்தைனா குழந்தை மாதிரி இருக்கணும். என் ரூம்குள்ள வந்து விளையாடுறேன்னு.
அவன் உண்மையாவே அழகாத்தான் வரைஞ்சிருக்கா. கண்ணாடியில பார்த்து ரசிக்கிறத விட்டுட்டு உனக்கு ஒரு குழந்தை பிறந்தா இப்படி வரைஞ்சான்னு இப்படி பண்ணுவியா?
அமிகா இப்படி பேசுற, அந்த குழந்தைய அடிச்சா நீ ஹர்ட் ஆனதெல்லாம் ரூமுக்கு போ. அமிகா மா, எந்த குழந்தைய வேணா இருக்கட்டும், நாகரிகமா. மா, தயவு செஞ்சு இதுல எதுவும் பேசாதீங்க. ஆனா
இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை. கிட்ட சொல்லிடுங்க, சாரி.
நீ எங்களுக்கெல்லாம் கூட தான் மேக்கப் போட்டு விட்ட. ஆனா அனாமிகா திடீர்னு டென்ஷன் ஆயிட்டு.
ஐயோ தெரியல, தேவையில்லாம வீட்டுக்குள்ள டென்ஷன் தாம்மா.
என்னடா குட்டி?
அந்த பாட்டி மறுபடியும் போனுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க.
அம்மா, இந்த அழகி பண்ற சேட்டைய சமாளி
பேசுறேன்னு தெரிஞ்சுதான் கேக்குறியா? நாங்க வந்தனா ஏகப்பட்ட பிரச்சனை நடக்கும்.
என்னக்கா இப்படி ஆயிடுச்சு? என்னாலையும் முடியாது, உன்னாலையும் முடிக்க வேண்டியதா இருக்கு.
பாவம், நாமளே
எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், சரியா?
என் வயித்துக்குள்ள இருக்கிற பாப்பா வெளியில வந்து எவ்வளவு குறும்பு பண்ண.
வ்ரும் வ்ரும் வ்ரும்.
இந்த வீட்டு வாரிசுன்னு தெரிஞ்சா மிகப்பெரிய பிரச்சனை வரும் இல்ல?
வர வர அழகிய எனக்கு ரொம்ப புடிச்சு போச்சு.
வ்ரும். ஏறலையா? போங்க போங்க, வண்டி கிளம்புது.
Hello friends, let's see some interesting GK questions in this video. First question, Indian passports rank in Henley Passport Index in the year 2024 is?
And the options are option A, 84th rank, option B, 80th rank, option C, 96th rank, option D, 92nd rank. I repeat the question once again. Indian passports rank in Henley Passport Index 2024 is, and the correct answer goes to 18th rank. Let's move on to the second question. Lime-based trichoderma is the, and the options are option A, biorodenticicides, option B, bioweedicide, option C, biofungicides, option D, biopesticide. I repeat the question once again. Lime-based trichoderma is the, and the correct answer for the question is biopesticide. Let's move on to the third question. Which Indian education institute is going to open an new campus at Kandy, Sri Lanka? And the options are option A, IIT Madras, option B, IIT Kanpur, option C, IIT Roorkee, option D, IIT Delhi. Which Indian educational institute is going to open an new campus at Kandy, Sri Lanka? And the correct answer for the question is IIT Madras. Let's move on to the fourth question. Which country is not a participant of multinational maritime exercise Sea Dragon 24? And the options are Australia, India, Japan, Singapore. Which country is not a participant of multinational maritime exercise Sea Dragon 24? And the correct answer for the question is Singapore.